என் அன்பு பிள்ளையே, நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியுடனும் இருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன் தங்கமே. பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தி இருக்கின்றாய். இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது. அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதே எனது விருப்பம். சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி. முடிந்தவரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவியை அவர்களுக்கு செய். ஒழுக்கம் என்னும் அடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழ். ஒழுக்கம் என்பது உன் அன்பானவர்களுக்கு மட்டுமே நீ காட்டுவது கிடையாது. உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மறையை நீ கடைபிடிக்க வேண்டும். அதுவே தர்மம். நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயமாக உன்னை தலைக்காக்கும் குழந்தையே. எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்துகின்றானோ அவனே வாழ்வில் வெற்றி அடைவான். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால்தான் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும். தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும். வெறுப்பு, கடுஞ்சொல் இவற்றிலிருந்து விலகி நில். எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ். எந்த நேரத்திலும் நிலையிலும் நிதானத்தை கடைப்பிடி. இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்தில் இருந்து விடுபட செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும். நான் இருக்கின்றேன். நிச்சயமாக நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய் குழந்தையே. நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம்தான். குழந்தைகள் தவறு செய்வது இயல்பு. உன் தாயாய் தகப்பனாய் நான் கண்டிப்பேன். உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது எனது பொறுப்பு. அதற்காக என் குழந்தையை எப்படி பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு நான் எப்படி செல்வேன் என்று நினைத்தாய்? நான் உன்னோடு தான் இருப்பேன் தங்கமே. வருந்தாதே. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான மன வலிமையையும் மன மகிழ்வையும் நான் நிச்சயமாக தருவேன். நான் இருக்க பயம் ஏன் குழந்தையே? பிடிக்காத வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று யோசிப்பதை விட நமக்கு பிடித்த மாதிரி எப்படி மாற்றிக்கொள்வது என்று நினைப்பதே சாலச் சிறந்தது. நதி போல நீ பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பாறைகள், வனங்கள் என்று பல்லாயிரக்கணக்கான மைல்கள் கடக்க வேண்டியது இருக்கும். இவைகளை கடந்த பின்தான் சந்தோஷம் என்ற பெயரில் சமுத்திரம் கிடைக்கும். வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும் குழந்தையே, வெற்றி நிச்சயம். எல்லோருக்கும் எல்லாமும் அதற்குண்டான வயதில் கிடைப்பது அரிது. ஒருவருக்கு அவர் விரும்பிய வேலை வாய்ப்பு தானாகவே தேடி வருகின்றது.
இன்னொருவருக்கு எல்லா திறமைகள் இருந்தும் சரியான வேலையோ அல்லது தொழிலோ அமைவது இல்லை. இருபத்தி இரண்டு வயதில் தனது வியாபார தொழிலில் கோடீஸ்வரனான ஒருவர் நாற்பத்தைந்து வயதில் எல்லாம் இழந்து ஏழ்மையாகின்றார். ஒருவர் நாற்பது வயது வரை தன் தொழில் வியாபாரத்தில் சகல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து ஐம்பது வயதில் கோடீஸ்வரராகின்றார். எனவே உனக்கு ஒன்று கிடைத்துவிட்டால் அது கிடைக்காமல் போராடும் மற்றவரை ஏளனம் செய்யாதே. உன்னை மற்றவரோடு ஒப்பிட்டு உன்னிடம் இல்லாததை நினைத்து புலம்பாதே. எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதையெல்லாம் கட்டுப்படுத்த நினைப்பது இயலாது குழந்தையே. இங்கே இப்போது இந்த நொடியில் என்ன செய்து கொண்டிருக்கின்றாயோ அதை முழுமையாக விழிப்புணர்வுடன் செய். அடுத்த நொடி நிச்சயம் அழகாய் மலரும். தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போல எப்போதும் நிறைவு செய்ய முடியாது. இதுதான் வாழ்க்கை குழந்தையே. இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்கின்றார்கள். எனவே கவலை கொள்ளாமல் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் உன் கடமையை செய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுறும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ நினைத்ததை கண்டிப்பாக நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. உனக்குள்ளேயே என்னை வைத்துக் கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் என் பெயரை மறந்து மற்றவற்றை உச்சரிப்பதும் ஏன் குழந்தையே? என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை நிற்பேன். உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். வாழ்க்கையே முடிந்துவிட்டதென எண்ணி விடாதே. நீ செல்ல ஏதோ ஒரு புது வழி தோன்றும். நம்பிக்கையும் முயற்சியையும் கைவிடாதே. புது மாற்றத்தை கண்டிப்பாக தெரியப்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் என் துணை எப்போதும் உனக்கிருக்கும் குழந்தையே. உன் மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது எனக்கு முன்னால் அமர்ந்து என் Sai சச்சரிதத்தை படி. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எனது சச்சரிதம் படிப்பது உனக்கு உதவும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். என் வார்த்தைகளை நம்பு தங்கமே. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். அன்பு குழந்தையே, உனக்கும் நல்ல நேரம் என்பது நிச்சயமாக ஒரு நாள் வரும். எதற்குமே கலங்காதே. அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் துணிவுடனும் காத்திரு. இழந்த இடத்தை பிடித்துக் கொள்ளலாம். இழந்த காலத்தை ஒருபோதும் பிடிக்க முடியாது குழந்தையே. கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அது கடுகளவும் உனக்கு கை கொடுப்பதில்லை. சில காயங்கள் மருந்தால் சரியாகும். சில காயங்கள் மறந்தால் தான் சரியாகும். தூக்கி எறியப்படும் தருணங்களில் தான் சிறகை விரிக்க வாய்ப்பு அமைகின்றது. தனியே நின்றாலும் தன்மானத்தோடு நிற்பதா தவறில்லை குழந்தையே. நிதானமாக காத்திரு. எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் எண்ணியது அனைத்தும் ஈடேறும். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலை உனக்கு எப்போது வருகின்றதோ அப்போது தான் நீ பயம் என்ற உணர்வில் இருந்து முழுவதுமாக விடுபட முடியும். நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம் முடிவு செய்கின்றது. உன் வாழ்வில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம்தான் முடிவு செய்கின்றது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை உன் நடத்தை முடிவு செய்கின்றது. எதற்குமே கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். உன் வீட்டில் விளக்கேற்றி விட்டேன் குழந்தையே. இனி எல்லாம் நல்ல காலமே. மகிழ்ச்சியாக இரு. உன் saiappa நான் கூறுகின்றேன். உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். கடந்த கால சம்பவங்களை நினைத்து நடக்க இருக்கும் சந்தோஷங்களை இழந்து விடாதே. எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை புரிந்து கொள். யாரோ ஒருவர் உன்னை நிராகரிப்பதற்காக வருத்தப்படாதே. பெரும்பாலும் விலை உயர்ந்த விஷயங்களைத்தான் மனிதர்கள் அதிகமாக நிராகரிப்பார்கள். தோல்விகளும் துரோகங்களும் உன்னை வலுப்படுத்தவே முயல்கின்றன. உனது வெற்றி இவை அனைத்திற்கும் மருந்தாயிருக்கட்டும். செய்தது தவறென உணர்ந்து விட்டால் காலில் விழவும் தயங்காதே. செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் எந்த உறவையும் இழக்க தயங்காதே. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் கண்டிப்பாக பதில் சொல்லும். எதையும் என்னால் முடியாது என சொல்லாதே. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நான் நீ செய்யும் காரியங்களை வெற்றி பெற செய்வேன். நீ எனக்காக என்ன செய்கின்றாய் என்பது எனக்கு தெரியும் குழந்தையே. உன் சேவையை நான் மறக்க மாட்டேன். வாழ்க்கையில் எதையாவது இழக்கும்போது எண்ணிக்கொள், நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்று உனக்கு தரப்போகின்றேன் என்று. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றது. உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகின்றாய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவி புரிவேன். நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்கள் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது குழந்தையே. உன் இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். வெற்றி நிச்சயம். நீ உன்னுடைய கடமைகளை செய். உன் காரியம் கைகூடும். நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இரு. என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நீ அனைத்தையும் கடந்து கொண்டிருக்கின்றாய், எனக்கு தெரியும். நான் இருக்கின்றேன். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. ஒருமுறை நீ என் பாதங்களில் பணிந்து விட்டால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை குழந்தையே. கண்டிப்பாக உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன். என் ஆசீர்வாதங்களுடன் அனைத்தும் உன்னை வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது. உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். வாழ்க்கையில் வரும் அனைத்தும் நிரந்தரமில்லை. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள்.
குழந்தையே, உன் மன நிம்மதியே எனக்கு முக்கியம். உன்னை என் கண் இமை போல் காப்பேன். கலங்காதே, தைரியமாக இரு. எல்லாவற்றையும் உன் சாயப்பா நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னுடைய தகப்பனாக நான் இருக்கின்றேன். எதற்காக துக்கப்படுகின்றாய்? துக்கப்படாதே, எதை கண்டும் பயப்படாதே. என் திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அங்கே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன் என்பது எனது சத்திய வாக்கு குழந்தையே. எத்தனை துன்பங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் நான் தான் உனக்கு துணையிருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில் நீ மகிழ்ச்சியோடு இரு. யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தையும் நானே தருகின்றேன். அடுத்து அவர்களின் வார்த்தைகளுக்கு நொந்து போகாதே. நான் உனக்கு வைத்த மூன்று சோதனைகளையும் வென்றுவிட்டாய் குழந்தையே. இனி நீ கேட்ட வரத்தை உனக்கு தப்பாமல் தரப்போகின்றேன். உன்னுடன் தான் நான் இனி இருக்கப் போகின்றேன். உன் அன்பிற்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்ளப் போகின்றேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் சூழாமல் நான் பாதுகாப்பேன். வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கள், தடைகள், நிர்பந்தம் என்ற ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவது தான் உன் மனதைரியம். நீ விரும்பியதெல்லாம் பெறப்போகின்றாய். உன் வேண்டுதல்கள் பலிக்கும். உன் துன்பங்கள் அனைத்தையும் பிச்சையாக பெற்றுக்கொள்ள உன் வீட்டிற்கு நான் வரப்போகின்றேன். வரவேற்க தயாராக இரு குழந்தையே. உன் பாதைகள் அனைத்தும் மூடப்பட்டிருப்பதைக் கண்டால் யாருக்கும் தெரியாத உன் வெற்றிக்கான ரகசிய பாதையை நான் உனக்கு காண்பிப்பேன். உனது பிரார்த்தனை என்னை வந்து சேரும் முன் உனது பிரச்சனைகள் உன்னை விட்டு விலகும். கஷ்டங்கள் தீரும் முன்னரே அதை பொறுக்க முடியாமல் சாயப்பாவை கைவிட்டு விட்டார். காப்பாற்ற இனி யார் இருக்கின்றார்கள் என்று எண்ணி கலங்க வேண்டாம் நீ. எந்த நிலையிலும் என் பிள்ளைகளுக்கு மோசமான நிலைமையை ஏற்பட நான் விட மாட்டேன். விரைவில் காப்பாற்றுவேன். நம்பிக்கை வை. நான் உனக்கு சிலவற்றை தாமதமாக கொடுத்தாலும் தரமானதாக கொடுப்பேன் குழந்தையே. சோர்ந்து போகாதே. நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.